ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான கால புருஷ தத்துவத்தின் ரகசியம் அதாவது எந்தெந்த விஷயங்களை நீங்க பண்ணலாம் எந்தெந்த விஷயத்த நீங்க பண்ணக்கூடாது இப்படின்ற மாதிரியான ரகசியங்களை தெரிஞ்சுக்க போறீங்க இந்த பதிவும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது முதன்முறையா நீங்க நம்ம சேனல பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இப்போ விருச்சிக கால புருஷ தத்துவம் அப்படின்றது உலகளாவிய ஒரு சக்தி நம்ம ஏன் பிறந்தோம் அப்படின்றதுக்கான ஒரு காரணம் அதாவது கர்மா அதாவது காரண காரியத்தோட தான் நம்ம பிறக்கணும் தலை முதல் பாதம் வரை அப்படின்னு சொல்றது அதுதான் வந்து மேஷம் முதல் மீனம் வரை ஒரு மனிதன் ஏன் இந்த ராசியில பிறக்கிறான் அப்போ அவன் எந்த வழியில மாட்ட போறான் அவங்க வாழ்க்கையில அவங்க எப்படி ஜெயிக்கணும் ஒரு மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறான் அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு செய்யாத கடமைய திரும்பவும் முடிக்கிறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு அப்படி இல்ல வா வாழ்க்கையில ஒரு வாழ்க்கை படம் கத்துக்கிறதுக்காக நம்ம பிறக்கிறோம் எல்லாருமே வந்து கடமையை முடிக்கதான் பிறந்தாங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது ஏன்னா இதுதான் கால புருஷ தத்துவம் இன்னமும் வந்து ஜென்மங்கள் இருக்கு இன்னமும் பிறவி இருக்கு அப்படின்ற ராசிகளும் இருக்காங்க இல்ல அவங்களுக்கு இந்த பிறவியோட அவ்வளவுதான் கடைசி பிறவி அப்படின்ற ராசிகளும் இருக்காங்க இந்த ஜென்மத்திலேயே இதை முடிச்சுக்கோங்க இதுக்கான விடைய நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றதுக்கான ஒரு விஷயம்தான் காலபுருஷ தத்துவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது இது வந்து உலகளாவிய ஒரு அறிவு அதாவது இதுதான் காலபுருஷ தத்துவம் ஒரு மனிதன் பிறப்புல இருந்தே கொஞ்சம் நல்ல பேடாரம் தேட ஆரம்பிச்சிருவான் நான் ஏன் பிறந்தேன் என்னோட ஐடென்டிபிகேஷன் என்னன்னு மாறிக்கிட்டே இருக்கும் ஒரு குழந்தை பருவத்தில இருந்து ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கும் ஆசபாசங்கள் இருக்கும் ஆனா விதி வந்து வேற ஒரு வழியில கூட்டிட்டு போகும் கால புருஷன் அப்படின்றதுல காலம் அப்படின்றது நேரம் புருஷன் அப்படின்றது ஒரு மனிதன் மனிதனை சொல்லக்கூடியது இதுதான் காலபுருஷன் இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறான் அப்படின்றது தான் எப்படி வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தை பன்னெண்டு மணி நேரமா பிரிச்சாங்களோ அதுதான் வந்து இந்த பன்னெண்டு ராசிகள் கால புருஷ தத்துவம் இந்த பன்னெண்டு ராசியில இருக்கவங்களுக்குமே ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு வலை இருக்கும் இதுல போக கூடாது இதுல போலாம் அப்படின்ற மாதிரி அப்போ அந்த வகையில இந்த ராசி அன்பர்கள் இதுக்குதான் பிறந்திருக்காங்க அப்படின்னும் பொழுது ராசி அன்பர்களுக்கான கால புருஷ தத்துவம் என்ன அப்படின்னா விருச்சகராசியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எதையுமே வந்து தைரியமா ஃபேஸ் பண்ணுவாங்க போல்டா இருப்பாங்க விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லவங்க யாருக்குமே வந்து கெட்டது நினைக்கவே மாட்டாங்க பிறக்கும் ஒரு நல்ல ஒரு ஜாதகத்தோட பிறப்பாங்க நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும் அப்படின்லாம் கூட நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க ஆனா இந்த காலபுருஷ படி எந்தெந்த வலைகள் இவங்க மாட்டிக்கிறாங்க விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எட்டாவது ராசி அஷ்டமம் அஷ்டமம் அப்படின்றது இறப்பை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அதுதான் வந்து மொத்த டிராப்பும் இந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு தான் நான் ஏன் எடுத்தோடனே இப்படி சொல்றேன் நீங்க கவலைப்பட வேண்டாம் இப்போ இந்த ஜாதக கட்டத்துல ராசியில ஒருத்தவங்க பிறக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் இந்த ஸ்கூம் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம் அந்த கேம்ல ஒருத்தவங்க தப்பிச்சு வந்துட்டாங்க அப்படின்னா அது அன்பர்கள தான் இருப்பாங்க அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி வரக்கூடியவர்கள் தான் விருச்சிகராசி அன்பர்கள் மொத்த கட்டங்களையும் தாண்டி வர்றதுதான் இந்த விருச்சகராசி அன்பர்கள் ஏன்னா இந்த கண்டங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு விருச்சகராசி அன்பர்களுக்கும் உண்டு விருச்சகராசி அன்பர்களின் கால புருஷ தத்துவத்தின் ரகசியம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு நல்ல ஒரு ராசி விருச்சகராசி யாருக்குமே வந்து எந்த கெடுதலும் செய்யவே மாட்டாங்க ஏன்னா மற்றவங்களை வந்து கெடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது இவர்களை பொறுத்த வரைக்கும் தந்தையால இவங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல பலன்கள் இருக்கும் தந்தையின் ஒரு தொழிலை இவங்க எடுத்து பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் இந்த விருச்சிகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க ஆனா இருந்தாலுமே நிறைய துரோகத்தை நீங்க சந்திச்சு இருப்பீங்க அதுதான் காலப்புரட்சி தத்துவத்தின் ரகசியமாகவே இருக்கு விருச்சிகராசி அன்பர்களுக்கு நிதானம் அப்படின்றது கிடையாது பொறுமையும் கிடையவே கிடையாது இந்த பொறுமை எப்ப வரும் அப்படின்னா லைஃப்ல வந்து சில கஷ்டத்தை அவங்க சந்திக்கும் பொழுது வரும் ஆனா எதிர்த்து நிக்க தெரியவே தெரியாது அதை அனுபவிச்சுட்டே இருந்தா சத்தமே இல்லாம அனுபவிச்சுட்டு என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அதுலயும் திருமணம் ஆகினதுக்கு அப்புறம்தான் இந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நிறைய விஷயங்கள் அதாவது இந்த ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கணும் சில பேர் வந்து விருச்சிகராசியில பிறந்தவங்க அமானுஷிய விஷயங்கள் அதாவது தெய்வ வை வழிபாடு தெய்வ வழிபாடு பண்றதே விருச்சிகராசி என்பர்களுக்கு ரொம்பவே நல்லது ஏன்னா இவங்களால மட்டும்தான் சர்வசாதாரணமா உக்ரதெய்வ வழிபாடு பண்ண முடியும் ஏன்னா ஈர்க்கிறதே அப்படிதான் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஹதர் ரிலிஜியன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா இப்போ சாய்பாபா வழிபாடா இருக்கட்டும் இல்ல அரேக்கா சாமனா இருக்கட்டும் இதெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரிலிஜன்ல இருந்து மாறி வந்தவங்க ஏன் நம்ம இப்படி சொல்றோம் அப்படின்னா விருச்சகம் அப்படின்றது அந்நியம் எல்லா தெய்வத்தையும் அணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விருச்சகராசி ராசி வந்து ஒரு நல்ல ஒரு ராசி இருந்தாலும் உங்க மனதில் இருக்க கவலையை அகற்றுவதற்கு நீங்க எல்லா தெய்வங்களையும் வணங்குங்க நீங்க முக்கியமாக சாய்பாபா வணங்க வணங்குங்க பொழுது கண்டிப்பா உங்களுக்கு என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா உங்க மனசுல இருக்க கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சு போயிடும் கரைஞ்சிட்டு மீண்டும் புதுசாக பிறந்த மாதிரி உங்கள் மனசில் இருக்க மூளையில இருக்க மொத்த பிரச்சனைகளும் சரியாகிடும் சாய்பாபா வழிபாடு பண்ணும் பொழுது ஒரு தெய்வத்தை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க நீங்கள் முருக வழிபாடு பண்ணி தான் ஆகணும் முருக வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக முருகன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் என்றைக்குமே நீங்கள் தீங்கு நினைக்க மாட்டீங்க இருந்தாலும் நிறைய பேர் உங்களுக்கு தீங்கு நினைக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்க கிட்ட இருந்து நீங்க விலகி வந்துருங்க விருச்சகராசி அன்பர்கள் யோகாசனம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் ஏன் அப்படின்னா இந்த காலபுருஷ தத்துவம் சொல்லக்கூடிய உறுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸ் தான் பிரச்சனைகள் வந்தா கூட அங்கதான் உங்களுக்கு வரும் நல்லதும் கெட்டதும் அங்கதான் எல்லாமே அதுதான் வந்து ஆதி சோ ஒரு மனிதனுடைய பிறப்பு நடக்கக்கூடிய ஒரு தான் அவங்களுக்கு சூழ்ச்சிமே அடங்கி இருக்கு அப்போ இது என்ன அப்படின்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதுல இருந்து நீங்க மீண்டு வரணும் விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் அதுலேருந்து நீங்கள் வெளியே வர பாருங்க விருச்சகராசியில் பிறந்தவங்க மீடியா துறையில நிறைய பேர் இருக்காங்க ஆனால் ஃபோக்கஸிங் இருக்காது எல்லாமே அறகுறையாக இருக்கும் தன்னுடைய பவர் தெரியவே தெரியாது விருச்சகராசி என்பவர்களுக்கு யாராவது ஒருத்தங்க வந்து வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு பவர் இருக்கு இதுலேருந்து நீ மீண்டு வரலாம் இதுலேருந்து நீ மேலே வரலாம் அப்படின்னு சொல்லலாம் லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுறதுல தான் இந்த விருச்சகராசி என்பவர்களுக்கு பெரிய டிராப்பே இருக்கு ஏன்னா எட்டாவது இடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு ஏழாம் ஸ்தானம் எட்டாம் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுலயும் எட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு லைஃப் பார்ட்னர் வரும்பொழுது அதுதான் வாழ்க்கையை எப்படி கொண்டு போக போதுன்னு சொல்லக்கூடிய இடம் அந்த இடத்துல நீங்க இருக்கிறதால பெரும்பாலும் ராசியில பிறந்தவங்களுக்கு இரண்டாம் திருமணத்துல இருக்கக்கூடிய அமைப்பு சில பேருக்கு அதிகமா இருக்கும் முதல் திருமணத்துல வந்து ஒரு துரோகத்தையோ ஒரு இழப்பையோ சந்தி சந்திக்கணும் அப்படின்ற ஒரு விதியாகவே இருக்கும் எல்லாருக்குமே சொல்ல வரல நீங்கள் வந்து எனக்கு ரெண்டாவது திருமணம்லாம் இல்லை நான் வந்து எப்படி லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா யாருக்குமே அந்த எண்ணம் கிடையாது ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் படி உங்களுக்கான ட்ராப் அதுவாக இருக்கும் பொழுது அவசரப்படக்கூடாது வெளிப்புற தோற்றத்தையும் இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னது அப்படிலாம் இல்லாமல் உணர்வுபூர்வமாக தீர விசாரிச்சு நாலா பக்கமும் ஒரு முறைக்கு இரண்டு முறை விசாரிச்சு திருமணம் பண்ணணும் பூமியில கை வச்சாலும் விருச்சகம் மாட்டிக்கும் எந்த பூமியில கை வைக்கிறாங்க அதாவது புதுசா ஒரு பூமியை தோன்றாங்க விருச்சகம் வச்சுக்கோங்க தத்துவத்தின் தத்துவத்தின்படி கர்மா ஆக்டிவேட் ஆயிடும் அந்த பூமியை அவங்கள வச்சு செய்யும் சொத்து வந்து சேர்க்கிறவங்களும் இந்த ராசியில தான் இருக்காங்க ஆனா அந்த சொத்து நீங்க எந்த மாதிரி சேர்க்கறீங்க எந்த சொத்தை நோக்கி நீங்க போறீங்க அப்பா இருக்கிற வரைக்கும் காலபுருஷ தத்துவம் என்ன சொல்லுதுன்னா அப்பாவின் கைட்லைன்ஸ்லயே அவங்க வந்து இருந்துருவாங்க அப்பாவளாயே வாழ்க்கையும் மாறும் நல்லதும் நடக்கும் தீயதும் நடக்கும் அப்பாவால தான் நடக்கும் அதுவும் விருச்சகத்துக்கு ஏதோ ஒரு குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடிய சூழ்நிலையோ இல்ல அப்பாக்காக திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற சூழ்நிலையோ அதுக்கப்புறம் திருமணது அப்புறம் அப்பாவின் ஹெல்த் வந்து குறைய ஆரம்பிச்சிரும் ஒன்று வீக்கா இருப்பாங்க இல்லைன்னா ஒரு சில பேருக்கு வந்து அப்பா இருக்கவே மாட்டாங்க ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விருச்சகத்துக்கு இருந்த ஒரு பாதுகாப்பு வந்து அப்பா தான் மேக்சிமம் இருந்திருப்பாங்க அப்படி இல்லாம போறப்போ அந்த வாழ்க்கை என்ன ஆகுது அப்படின்றதும் கால புருஷ அஷ்டமஸ்தானம் அது என்ன பண்ணும் நீங்க வாங்கிட்டு வந்த கர்மாக்களை பொறுத்து தான் பயப்பட வேண்டாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு ஓபனா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சில பேருக்கு வந்து அப்பா இருக்கும் வரை கஷ்டம் தெரியவே தெரியாது அப்போ உங்களுக்கான கீயே அதுதான் விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பித்ருக்கள் வழிபாடு நீங்க பண்ணியே ஆகணும் அதுதான் உங்களுக்கான ஒரு சாவியே அதுதான் பித்ருக்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும் கோவிலுக்கு போறதை விட அவங்க இறந்த இடத்துக்கு போயோ இல்லைன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதோ அவங்க பேரை சொல்லி நீங்க அன்னதானம் பண்றது இறந்தவங்க உங்களுடைய தாத்தா பாட்டி யாரா இருந்தாலும் சரி உங்க குடும்பத்துல விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலபுருஷ தத்துவத்தின் படி வச்ச சூட்சமமான விஷயம் என்ன அப்படின்னா ஆத்மாக்களை எழுப்பக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு ஏன்னா தான் எல்லா எனர்ஜியுமே பாசிட்டிவா இருக்கட்டும் நெகட்டிவா இருக்கட்டும் இந்த எனர்ஜிஸ் அவங்க வந்து வழிபடுறாங்க அப்படின்னா அதுலயும் அந்த மகாலய பட்ச அமாவாசை எல்லாம் பயங்கரமான எனர்ஜி கொடுக்கும் அங்க உட்காந்து காளி வழிபாடு நீங்க பண்ணலாம் கால பைரவர் வழிபாடு பண்ணலாம் கால பைரவர் தான் உங்களுக்கான ஒரு விமோச்சனமே அவர்தான் அவரை நீங்க வழிபட வழிபட கர்மா அப்படின்றது பேலன்ஸ் ஆகிட்டே போயிட்டு வாழ்க்கை என்னன்னு புரிய ஆரம்பிக்கும் எத்தனை வகையான கால பைரவர் இருக்காங்களோ தேய்பிரை அஷ்டமி ஏன்னா இந்த எட்டு அப்படின்றதால தேய்பிரை அஷ்டமி விமோச்சன பார்வை அதுதான் அந்த நேரத்துல யாருக்காவது அன்னதானம் பண்றது விலக்கேச்சி வழிபாடு பண்றது கோவிலுக்கு போய் வழிபாடு பண்றது அமைதியா உட்கார்ந்து இருக்கிறது ஏன்னா இந்த விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இருக்கிற இடத்தால அவங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை அவ்வளோ சீக்கிரம் வெளியே சொல்லவே மாட்டாங்க புலம்பவும் மாட்டாங்க ஏன்னா அந்த இரட்டைப்படை விஷயத்த அவங்க பிளே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஆனா உள்ளுக்குள்ள வந்து அஹ் ஒரு மாதிரி குறைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு விரிச்சுக்கிற ஆசைக்கும் உண்டு அதனால என்ன ஆகும்னா பட்டு பட்டுன்னு மற்றவங்கள எல்லாம் பேசுறது பொறுமையே இல்லாம நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை இழக்கக்கூடிய அமைப்பு விருச்சுக்கிறதுக்கு உண்டு விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஐசோலேஷனுக்குள்ள போயிடவே கூடாது அதுதான் வந்து விருட்சகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு ரெக்வஸ்டாவே இருக்கு ஏன்னா கால புருஷ தத்துவம் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ரியலைசேஷன் வரணும் அப்படின்னா உங்களை ஒதுக்கி வச்சிடும் ஒரு டிராப்ல போயிட்டு வச்சிடும் யாருமே எனக்கு இல்லை நான் வந்து என்ன பண்ணினேன் அப்படின்னு யோசிக்கணும் அவங்க எல்லாம் எனக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப அந்த குழிக்குள்ளேயே போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் விருச்சகத்துக்கு எப்பயுமே நான் யாருக்கும் எதுவும் பண்ண மாட்டேன் இது என்னுடைய விதி அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு குரு குருவை நீங்க புடிச்சுக்கணும் ஏதோ ஒரு குருவை புடிச்சுக்கிட்டாங்கன்னா ராசி அன்பர்கள் தப்பிச்சுப்பாங்க யாரோ ஒருத்தவங்க சொல்லி அவங்க கேட்டாங்க அப்படின்னா ஆனா கரெக்டான ஆளா இருக்கணும் அதுவும் நீங்க தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு சொல்றவங்களும் கரெக்டா இருக்கணும் அப்ப நீங்க உக்கிர தெய்வ வழிபாடு பண்ணணும் ஏன்னா நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்லது நடக்கும் இதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது தாந்திரிக வழிபாடு எல்லாம் விருச்சிகராசி அன்பர்கள் பண்றாங்க அப்படின்னா உக்ரதெய்வத்திட்டு போய் உட்காந்துடணும் அந்த உக்ர தெய்வத்துக்கிட்ட போயிட்டு ஆசுவாசமா அவங்களுடைய கஷ்டங்களை சொல்ல சொல்ல வாழ்க்கையிலேயே உங்களால பிரச்சனையில இருந்து வெளியே வர முடியும் இந்த ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லவங்களா இருக்கிறீங்க அதனால உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் வந்த வழியே ஓடி போயிடும் எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி